Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இப்போ நமக்கு வந்து தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த பணி வந்து நடைபெறுது. ஸோ இதற்கான அந்த படிவத்தை எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த கணக்கீட்டு படிவத்தை எப்படி பூர்த்தி செய்கிறது, தமிழில் எழுதலாமா, ஆங்கிலத்தில் எழுதலாமா, அல்லது என்னென்ன தகவல்லாம் அதில் கொடுக்கணும் இப்படின்ற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு தொடர்ந்து இருக்குது. ஸோ அது பற்றின விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நடைபெறக்கூடிய தீவிர சிறப்பு திருத்த வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த படிவத்தை தான் நீங்கள் வந்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கணக்கீட்டு படிவம் இது வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம், அதற்கு கீழே கணக்கீட்டு படிவம், அதற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா name and contact number of the B L O, அதாவது உங்களுடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலருடைய பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணும்போது அப்படின்னா நீங்கள் உங்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலரை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இந்த லெஃப்ட் சைடு கார்னரில் மேலே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு உங்களுடைய பெயர், அதாவது வாக்கு வாக்காளருடைய பெயர், அவருடைய அடையாள அட்டை எண், அவருடைய வீட்டு முகவரி, இதெல்லாம் வந்து அதே ஃபில் ஆட்டோமேட்டிக்காக ஃபில்லப் ஆகி தான் வரும். ஸோ நீங்கள் இந்த ஃபார்மை தான் நீங்கள் வந்து மற்ற தகவல்களை பூர்த்தி செய்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தொகுதியில் ஓட்டு போடுறீங்க, எந்த பாகம் எண், உங்களுடைய வரிசை எண் என்ன, இந்த தகவல்களை அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரைட் சைட் கார்னரில் உங்களுடைய பழைய புகைப்படம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் பிரிண்ட் ஆகியிருக்கும். அதாவது உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன புகைப்படம் இருக்கோ அந்த புகைப்படம் வந்து உங்களுக்கு பிரிண்ட் ஆகியிருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு இன்னொரு காலம் ஒன்று புதுசாக கொடுத்துருக்காங்க. அதாவது தற்போதைய புகைப்படம், ரீசெண்டாக இப்போ நீங்கள் எடுத்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் வந்து அதில் ஒட்டிடுங்க. ஸோ இந்த புகைப்படத்தை வந்து அவங்களுடைய உங்களுடைய அந்த வாக்குச்சாவடி அந்த லிஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஓகே, இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பிறந்த தேதி ஆதாரில் உள்ளபடி எழுதிருங்க. ஆதார் எண், விருப்பத் தேர்வு, நீங்கள் வந்து ஆதார் எண்ணை கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், அல்லது கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஆதார் எண்ணை பதிவு செய்யாமல் இருக்கலாம். அடுத்து கைபேசி எண், அதற்கு கீழே வந்துட்டு உங்களுடைய தந்தை பெயர், அதாவது க தந்தை அல்லது பாதுகாவலருடைய பெயர். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தந்தையினுடைய வாக்காள வாக்காளர் அடையாள அட்டை எண். ஸோ அது இருந்தது அப்படின்னா அந்த தகவலை நீங்கள் கொடுத்துடலாம். உங்களுடைய தாயார் பெயர் அதற்கு கீழே, அதற்கு கீழே உங்களுடைய தாயாருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அவங்க வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்ததுன்னா அந்த தகவலை நீங்கள் கொடுத்துடலாம்.
கணவன் அல்லது மனைவி பெயர், துணைவர், அதாவது இப்போ ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி பெயர், பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவருடைய பெயர் வந்து நீங்கள் கீழே கொடுத்துருங்க. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா கணவர் மனைவியின் வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்தால், ஸோ வந்து உங்களுடைய கணவர், அதாவது பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனைவியினுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண். ஸோ இந்த தகவல் வந்து அந்த மேல் பாதியில் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிடுங்க முழுசாக. ஓகே, இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஒரு நமக்கு ஒரு ஒரு காலம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லெஃப்ட் சைடு காலத்தில் நம்ம என்ன தகவலை கொடுக்க போகிறோம் அப்படின்னா முந்தைய தீவிர சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் நடந்த வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தத்தில் உங்களுடைய பெயர் வந்து அந்த பட்டியலில் இருந்தது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் முழுமையாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களுடைய உங்களுக்கு அந்த டைமில் வந்து உங்களுடைய அந்த வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து மூணாவது காலத்துக்கு போயிடலாம். ஸோ ஓகே, இருந்தது அப்படின்னா என்ன தகவலை நம்ம கொடுக்கணும்? உதாரணமாக வாக்காளரின் பெயர் கொடுக்கணும், வாக்காளரின் அடையாள அட்டை எண், அப்போ வந்து உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்தது அப்படின்னா அதற்கான நம்பரு, உறவினரின் பெயர், அதாவது உங்களுடைய தந்தை பெயர் அல்லது தாயார் பெயர். ஸோ இது மாதிரி உங்களுடைய உறவு முறை. ஓ ஓகே, நீங்கள் வந்து உங்களுடைய தந்தை பெ உங்களுடைய தந்தை பெயர், அதுக்கு கீழே உறவு முறை அப்படின்ற இடத்துல தந்தை அதை வந்து குறிப்பிட்டுருங்க. எந்த மாவட்டம், எந்த மாநிலம், எந்த தெருவின் பெயர், ஸோ இந்த தொகுதியின் பெயர். ஸோ இந்த தகவல்கள் வந்து நீங்கள் தெளிவாக குறிப்பிடுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே உங்களுடைய சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் குறிப்பிடுற மாதிரி இருக்கும். ஒருவேளை அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் அங்கே நடைபெற்ற அந்த தீவிர சிறப்பு திருத்தத்தில் உங்களுடைய பெயர் இருந்தது அப்படின்னா இந்த தகவல் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மூணாவது காலத்துக்கு போயிடலாம். ஓகே, இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த மூணாவது காலம், இதில் நீங்கள் என்ன கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னா உங்களுடைய அதாவது அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் நடந்த அந்த தீவிர சிறப்பு திருத்தத்தில் உங்களுடைய குடும்ப உறவினர் யாராவது, அதாவது உங்களுடைய தந்தை தாயார் அவங்களுடைய பெயர் வந்து அந்த பட்டியலில் இருந்தது அப்படின்னா அது பற்றின விவரங்களை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உதாரணமாக வந்துட்டு உங்களுடைய தந்தையின் பெயர், உறவுமுறை, மாவட்டம், மாநிலம். ஸோ அவங்க வந்து அவங்க எந்த தொகுதியில் அவங்களுடைய பெயர், அவங்களுடைய வந்து ஓட்டு இருந்தது, அதோட வரிசை என்னென்ன, பாகம் என்னென்ன, ஸோ அவங்களுடைய அடையாள அட்டை எண் இருந்தது அப்படின்னா அது பற்றின தகவல். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மூணாவது காலத்தில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது இரண்டாவது காலத்தில் உங்களுடைய தகவலை வந்து நீங்கள் கொடுக்கலாம், கொடுக்க வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் மூணாவது காலத்தில் உங்களுடைய தந்தை அவருடைய தகவல்கள், தந்தை அல்லது வந்து உங்களுடைய தாயார் அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை பற்றின அந்த தகவல், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் அவங்களுடைய அந்த பேர் வந்து அந்த சிறப்பு திருத்த பட்டியலில் இருந்தது அப்படின்னா அது பற்றின தகவலை நீங்கள் மூணாவது காலத்தில் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம்.
ஸோ இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் தேவையான தகவலும் நீங்கள் வந்து சரியான தகவலும் ஃபில்அப் பண்ணிவிட்டு கையொப்பம் அல்லது கைரேகை. ஸோ நீங்களே வந்து கையொப்பம் வைக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட நபர் யாராவது கையொப்பம் அல்லது கைரேகை வைத்து நீங்கள் வந்து இந்த படிவத்தை வந்து முழுமையாக பூர்த்தி செய்யலாம். ஸோ இப்போ நமக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த அந்த ஃபார்மை வந்து நீங்கள் இந்த மெத்தடில் ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ இதை ஃபில்அப் பண்ணி அந்த உரிய அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய அந்த படிவத்தை வந்து சமர்ப்பிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.